ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனத்தின் புதிய டெஸ்டினி 125 ஸ்கூட்டர் வருகின்ற சில நாட்களில் விற்பனைக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் புதிய மாடலில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு விலை அமைந்திருக்கலாம், போட்டியாளர்கள் யார், என்னென்ன வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விவரங்களை ஆட்டோமொபைல் தமிழனில் தற்பொழுது பார்க்கலாம் வாருங்கள். என்ஜின் உட்பட பாடியின் சேசிஸ் ஒர்க் மற்றும் பாடி ஒர்க் டிசைன் என அனைத்திலும் பல்வேறு மாற்றங்களை கண்டிருக்கின்றது புதிய டெஸ்டினி 125. முதன்முறையாக இந்த ஸ்கூட்டரில் தற்பொழுது 190 மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக் ஆனது முன்புறத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தம் மூன்று விதமான வேரியண்ட்களை பெறுகின்ற இந்த மாடலானது மிக ஸ்டைலிஷான ரெட்ரோ தோற்றத்தை நினைவுபடுத்தும் வகையிலும் குடும்பங்களுக்கு ஏற்ற வகையிலான ஒரு டிசைன் அமைப்பினை கொண்டிருப்பது டெஸ்டினி 125 மாடலுக்கு கூடுதல் பலமாக அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே சந்தையில் இருக்க டெஸ்டினி பிரைம் மற்றும் டெஸ்டினி 125 எக்ஸ்டெக்குங்கிற ரெண்டு மாடலை விட முற்றிலும் மாறுபட்ட வடிவமைப்பினை இந்த மாடலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி கொடுத்திருக்க ஹெச் ஷேப் LED DRL உடன் கூடிய ஃப்ரண்ட் ஹெட்லைட்டில் வந்து ரொம்ப நேர்த்தியாக LED projector விளக்கு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் அது கீழே அப்ரானில் வந்து குரோம் ஷேப்டு ஒரு ஹெச் சிம்பிள் வெளிப்படுத்தும் வகையிலான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து வேரியண்ட்டை பொறுத்து மாறுபடுது. குரோம் அல்லது வந்து காப்பர் குரோம்ங்கிற ஒரு ஃபினிஷில் வந்து டாப் வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப கவர்ச்சிகரமாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து இந்த ஸ்கூட்டரில் 10 இன்ச் வீல் தான் கொடுத்துருந்தாங்க. தற்பொழுது ரெண்டு பக்கத்துலையுமே 12 இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து 90க்கு 90, பின்னாடி வந்து 100க்கு 80 கொடுத்துருக்காங்க. இதனால மிக சிறப்பான வகையில் இந்த ஸ்கூட்டருடைய ஸ்டெபிலிட்டி அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுகின்றது. 12 இன்ச் வீல் கொடுத்துருக்கிறதுனால 57 மில்லிமீட்டர் வரைக்கும் வீல் பேஸ் அதிகரிச்சிருக்கு. இதனால மிக சிறப்பான இடவசதி இந்த ஸ்கூட்டருக்கு கிடைக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து பூட் ஸ்பேஸ் வந்து வெறும் 19 லிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. போட்டியாளர்களில் ஜூபிட்டர் 125 மாடல்லாம் ரொம்ப அதிகமாக பூட் ஸ்பேஸ் இருக்கும்போது இந்த மாடல் ரொம்ப கம்மியாக இருக்கிறது ஒரு டிராபேக் தான். ஃப்ரண்ட் அப்ரானில் 2 லிட்டர் அளவுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் ஹூக் எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. எக்ஸ்டர்னல் ஃபியூவல் ஃபில்லர் கொடுத்துருக்காங்க. மூன்று விதமான வேரியண்ட்டிலும் combined braking system, engine cut off சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. சைடு ஸ்டாண்ட் உள்ள சமயங்களில் ஆஃப் ஆகுன்ற வகையில் boot light, USB charging port இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. ஃப்ரண்ட்ல வந்து 190 மில்லிமீட்டர் டிஸ்க், ரியரில் வந்து 130 மில்லிமீட்டர் ட்ரம் பிரேக்கை கொடுத்துருக்காங்க. டைமண்ட் கட் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க டாப் வேரியண்ட்டில். இது போன்ற அம்சங்கள் இந்த ஸ்கூட்டருக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் இந்த பூட் ஸ்பேஸ் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருந்தா கொஞ்சம் சிறப்பாக அமைந்திருக்கும். புதிய ஹீரோ டெஸ்டினி 125 ஸ்கூட்டரிலும் தொடர்ந்து வந்து 124.6 cc single cylinder air cooled engine தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 7000 RPMல 9 HP power மற்றும் 5500 RPMல 10.4 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வெளிப்படுத்துது. இந்த பவர் மற்றும் டார்க் போன்றவை எல்லாம் ஏற்கனவே இருக்கின்ற என்ஜின் போல அமைந்திருந்தாலும் கூட முந்தைய மாடல் லிட்டருக்கு 56 கிலோமீட்டர் வரைக்கும் மட்டுமே mileage கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. புதிய மாடல் CVT அமைப்பில் மிக சிறப்பான வகையிலான மேம்பாடுகளை சந்திச்சிருக்கிறதுனால தற்பொழுது 59 கிலோமீட்டர் வரைக்கும் லிட்டருக்கு mileage கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அம்சமாக பார்க்கப்படுது.
எனவே ரியல் டைமில் டெஸ்டினி 125 ஸ்கூட்டரோட mileage 50லேருந்து 52 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. கூடுதலாக i3S அம்சமும் இந்த ஸ்கூட்டருக்கு வழங்கப்படுது. இருக்கை அமைப்பு மற்றும் அதனுடைய கொடுக்கப்பட்டிருக்கின்ற டிசைன் அமைப்புகள் என பலவற்றிலும் ஹீரோ இந்த முறை வந்து டெஸ்டினி 125 ரொம்ப ஸ்டைலிஷாகவும் ரெட்ரோவும் மாற்றிருக்காங்க. இதனால் போட்டியாளர்களுக்கு ஒரு கடும் சவாலாக அமைந்திருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஸ்கூட்டரில் மூன்று விதமான வேரியண்ட்டுகள் வரப்போகுது. இந்த மூன்று விதமான வேரியண்ட்டில் இருக்க வெவ்வேறு வசதிகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக இப்பொழுது நம்ம பார்த்துடலாம் வாங்க. VX, ZX, ZX ப்ளஸ்ங்கிற மூன்று வேரியண்ட் இருக்குது. VX model வந்து ஆரம்ப நிலை வேரியண்ட். இதில் வந்து டிஜிட்டல் அனலாக் முறையிலான கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. பெரும்பாலான வசதிகள் இல்லை. வெள்ளை, சிவப்பு மற்றும் கருப்பு என மூன்று விதமான நிறங்களை பெறுகின்ற இந்த பேசிக் வேரியண்ட்டில் இரண்டு பக்க டயர்களிலும் 12 அங்குல வீல் தான் பயன்படுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாடலுக்கு வந்து ட்ரம் பிரேக் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பெரும்பாலான கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள் எதுவும் கிடையாது இந்த மாடலில். அடுத்ததாக ஜெட்டெக்ஸ் வேரியன்ட். இது இரண்டாவதாக இருக்குது. இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான வசதிகளும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள், distance to empty, Bluetooth connectivity, turn by turn navigation, auto cancel winker எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது தானாகவே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஆஃப் ஆகிடும். அடுத்ததாக டைமண்ட் கட் அலாய்வில் ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஒளிரும் வகையிலான ஸ்டார்டிங் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பேக் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் பர்பிள் அதே நேரத்தில் ப்ளூங்கிற ரெண்டு கலரில் கிடைக்க போகுது. இது வந்து ஜெட்டெக்ஸ் வேரியன்ட். கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஜெட்டெக்ஸ் ப்ளஸ் வேரியண்ட்டில் வந்து பிளாக்கும் ஒயிட்டும் ரெண்டு கலரில் கிடைக்க போகுது. கூடுதலாக இதில் வந்து ஜெட்டெக்ஸ் வேரியண்ட்டோட ஒரே ஒரு மாறுதல் என்னன்னா, இதில் கொடுத்துருக்க இந்த லோகோ, ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க அந்த அப்ரானில் கொடுத்துருக்க அந்த ஃபினிஷ் எல்லாமே காப்பரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்க போகிறதில்ல. ஒட்டுமொத்தத்தில் மூன்று விதமான வேரியண்ட்டில் வந்து அஞ்சு விதமான நிறங்கள் கிடைக்கிது. ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான மாறுபட்ட நிறங்கள் வழங்கியிருக்காங்க. மிக சிறப்பான இடவசதி வழங்கும் வகையில் வந்து பூட் ஸ்பேஸை கொடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி சிறப்பான ஸ்டைலிங், mileage உள்ளிட்ட அனைத்து பிரிவுகள்லையும் நல்லா இருக்கு இந்த ஸ்கூட்டர். இந்தியாவில் 125cc செக்மெண்ட்டில் கிடைக்கின்ற பல்வேறு ஸ்கூட்டர்களில் மிக முக்கியமான Suzuki Access 125, Jupiter 125, Activa 125, Fascino 125 போன்ற மாடல்களுக்கு கடும் சவாலினை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இந்த பிரிவில் வந்து Access 125 ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதற்கு அடுத்தபடியாக Jupiter 125 ரொம்ப தாராளமான இடவசதியை கொண்டிருக்கு. மைலேஜில் வளர்ந்து Fascino 125 சிறப்பாக இருக்குது. Activa 125 திறம்பட பிராண்ட் பெயரை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள டெஸ்டினி 125 மிகவும் சவாலாக அமைந்திருக்கின்றது. 2025 டெஸ்டினி 125 ஸ்கூட்டரின் விலை விரைவில் அறிவிக்கப்படலாம் எதிர்பார்க்கப்படுது. புதிய மாடல் அநேகமாக 84,000 முதல் அதிகபட்சமாக 94,000 வரைக்கும் அமைந்திருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டாப் ரெண்டு வேரியண்ட்டில் வந்து பெருசாக விலை வித்தியாசம் ரூபாய் 1000 ரூபாய் வரைக்கும் தான் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா குரோம் ஃபினிஷ் மட்டும்தான் டிஃபரன்ஸ், மற்றபடி எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. டெஸ்டினி 125 ஸ்கூட்டரோட ஆன் ரோடு பிரைஸ் 1 லட்சம் முதல் துவங்கி அதிகபட்சமாக 1,15,000 வரைக்கும் அமைந்திருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இது போட்டியாளர்களுக்கு கடும் சவாலினை ஏற்படுத்தும். இந்த பிரிவில் இருக்கிற மற்ற ஸ்கூட்டர்களும் இதே ரேஞ்சில் தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் உங்கள் விருப்பமான ஸ்கூட்டரை நீங்கள் டெஸ்ட் டிரைவ் செய்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.